கடற்புலியினுடைய சண்டை படகு ஒன்று முன்னுக்கு இருக்குது வெள்ளத்தால். இந்த இடத்துல ஒரு பெரிய பகுதி நல்லாவே உடைஞ்சு போயிடுச்சு. மட்டும் வரலாம், இதுதான் கடைசி. இதால இனி தடை.
இந்த இடத்துல வீதி தடை, உங்களை போக தடை போட்டிருக்காங்க.
இந்த போட்டெல்லாம் அப்படியே கிடக்கு. ஒரு பெரிய துன்பமான சம்பவம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mullaitheevu vattuvaaikaal பாலத்துக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏறத்தாழ 130 வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் vattuvaaikaal பாலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரிய அளவில் சேதமடைஞ்சிருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்கிட நாங்கள் முழுமையாக காணொலியை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இடைக்கிட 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 பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போயிருக்குது. ஸோ இது மீண்டும் இந்த பாலம் சீர்திருத்தப்பட்டு எவ்வளோ இதுக்கு பிறகு இது ஒரு வளமைக்கு திரும்ப என்று தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்குது. இது தொடர்பான ஒரு முழு காணொலியை நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். வாக்கள் பாலத்துக்கு வந்திருக்கோம். ஸோ பாலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக சேதமடைஞ்சிருக்குது. உண்மையில் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கருங்கற்கள்லாம் கொட்டப்பட்டிருக்குது. நேற்று இதில் தண்ணி பயங்கரமாக மேவி பாஞ்சிருக்குது. இன்றைக்கு தண்ணி ஒன்றும் இல்லை. ஆனால் பாலம் சிதைஞ்சபடி இருக்குது. எல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க. இங்க பாருங்க, மீன்லாம் அப்படி இப்படி செத்து கிடக்கலாம். இந்த இடமெல்லாம் முன்னுக்கு பார்த்தோம் சொன்னால் இந்த இடத்துல வீதி தடை, அங்கே போக தடை போட்டிருக்கிறாங்க. இதை பாருங்க, உடைஞ்ச துண்டு ஒன்று வந்துருக்கு. இந்த போட்டெல்லாம் அப்படியே நீரில் அடிச்சிட்டு வந்து அப்படியே கிடக்கெல்லாம் உடைஞ்சி.
மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. ஓகே, முன்னுக்கு தொடுவாய் இருக்குது. நிறைய அன்ன பறவைகள் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். மின் கம்பங்கள்லாம் நீரில் அப்படியே மூழ்கடிஞ்சு மூழ்கி கிடக்கிறத பார்க்கலாம். அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் முட்டையாக அள்ளுப்பட்டு வந்திருக்கு. நேற்று இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் முழுமையாக நீர் அப்படியே மேவி பாஞ்சது. இதில் இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைன்னு சொல்லலாம். அங்கால ஒரு பெரிய மண் சரிவு மாதிரி ஏற்பட்டிருக்கு. பாருங்க, எல்லா மின்கம்பங்களும் சரிஞ்சிருச்சு. முன்னுக்கு பாருங்க, பயங்கரமாக உடைஞ்சு கிடக்கு. இந்த இடம் எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு பெரிய பகுதி நல்லாவே உடைஞ்சு போயிடுச்சு. அப்படியே கீழே பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துலையும் வெட்டிச்சு பெரிய ஒரு பகுதி உடைஞ்சிருக்கு. இந்த இடத்துலையும் இந்த தார் பகுதியில் அப்படியே அள்ளுப்பட்டு போச்சு. இந்த பழைய பாதை அப்படியே தெரியுது பாருங்க கீழே.
நிறைய பறவைகள் நிற்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் மெயினாக உடைஞ்சிருக்கிற இடம் இதுதான். இது பாருங்க.
500 அந்த 500 ரூபா கொடுத்தாங்க, வாங்க கொடுத்து வாங்க.
இந்த மீன் பிஸ்னஸ் நடக்குது. ஓகே, இதை மட்டும் வரலாம். இதுதான் கடைசி. இங்கால இனி போக முடியாது. முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் vattuvakal பாலத்தினுடைய நிலவரம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, எல்லாம் உடைஞ்சி அள்ளுப்பட்டு கொண்டு போயிருக்கு. எல்லாம் நடந்து போகிறாங்கன்னு நான் நடந்து போகிறேன்.
அண்ணா கரைக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் பாதைக்கு இங்கால வந்துட்டோம். இங்கால இருந்து பார்த்தா இதுதான் நிலவரம், இதுதான் காணப்படுது. ஓகே, இப்போ நாங்கள் அங்கால தொடர்ந்து போய் பார்ப்போம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் அதே போல் ஒரு பகுதி உடைஞ்சு கிடக்கு.
அதே போல் இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே அங்களுக்கு இந்த பற்றையெல்லாம் அப்படியே அப்படியே இழுபட்டு வந்திருக்குது. இங்கே செடி பாருங்க, அங்கேருந்து இழுபட்டு வந்திருக்குது எல்லாம். போட்டெல்லாம் புரண்டு கிடக்கலாம். எப்படி உடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க இங்கே. ஓகே, வீதி தடை போடப்பட்டிருக்குது. முன்னுக்கு அந்த போட், இந்த ஆர்டிஏ போர்டெல்லாம் உடைஞ்சி இப்படி தள்ளப்பட்டு போய் கிடக்கு. என்னென்னா வட்டுவாய்க்கால் பாலத்துக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை வரும்ன்ட்டு யாரும் எதிர்பார்க்கல. முன்னுக்கு பார்த்தோம் சொன்னால் வாழைப்பழம் வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. ஒரு கிலோ எவ்வளோன்னு?
100 ரூபா.
100 ரூபா ஒரு கிலோ. பாருங்கள், ஒரு கிலோ.
வெளியில சந்தை இல்லை, விலை கூட. நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம் இல்லை, ஏதோ குறுகிய லாபத்தோ.
விலை கூட. இப்போ மக்கள் இப்போ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு ஒரு நன்மை செய்து கொண்டிருக்கிறீங்களே. உண்மையில் தானே பாருங்கள், ஒரு கிலோ 100 ரூபாயா? என்ன இப்போ நிறைய குழந்தைங்க முடிஞ்சது அப்படியே?
நான் ஒரு 30 கிலோ ஒன்று.
ஆடதா சரி, எங்களுக்கு ஒரு கிலோ தான். ஒரு கிலோ ஒரு கிலோன்னு 2 கிலோ போதும். தனித்தனியாக கட்டுங்களேன்.
Right, okay. அதுக்காண்டு இல்லை, அதை பற்றி யோசனை இல்லை. என்னென்னு கேட்டால்
எங்கே இருக்கிறீங்க என்ன?
நான் சொந்த இடம் யாழ்ப்பாணம் இருக்கிற puthukudiyiruppu.
Puthukudiyiruppu. இப்போ நேற்றைய தினம் இந்த இடத்து பக்கம் வந்தீங்களே?
நேற்று தண்ணி இதால் பார்க்க ஜனம் வந்து போனது, இதால் அறவே போக இந்த இன்றைக்கு போகிறாங்க.
போக முடியாதா? போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் பாலம் திருத்து வேலை ஆரம்பித்து காலம் எடுக்கும் என்ன?
ஓ, வாகனம் இப்போதைக்கு விட இயலாது.
இல்லை, இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குதா?
என்னென்றால் இது 130 வருஷத்துக்கு பிறகு இப்போ தானே இவ்வளோ ஒரு வெள்ளம் என்று சொல்கிறாங்க.
இல்லை என்ன? அடடா
இப்போ நான் வயசு கூடுனாக்களை அனுபவப்பட்டுனான், கேட்டு பார்த்தேன், அவங்களுக்கே தெரியாதா?
அடடா கேட்டு.
நீங்கள் எந்த சேனல்?
நாங்கள் JK world Tamil and YouTube channel ஒன்று செய்கிறோம். ஸோ அதில் தான் இன்றைக்கி அனர்த்தம் எங்கெங்கே பெரிய அனர்த்தங்கள் நடந்திருக்கோ எல்லாத்தையும் எடுத்து காட்டி கொண்டு வரோம்.
சரி, அவ்வளோ.
இதுக்குள்ளே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்புலியினுடைய சண்டை படகு கொண்டு முன்னுக்கு நிற்கிது. வெள்ளத்தால் இப்படி தூக்கி வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல இராணுவம். பாருங்க, மீன் விற்கிறாரா அவர்? கிலோ எவ்வளோ? vattuvakal பாலம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் மீன் பிடி நடந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இப்படி இருக்கு. இதில் இருக்கிறத பார்த்தோம்னு சொன்னால் என்ன அளவு பார்த்து பிரிக்கிறீங்களோ? வேண்டிட்டு போகிறீங்களா?
பெருசு என்னங்க 400 ரூபா கிலோ.
எவ்வளோ அண்ணா விற்கிறீங்க? எவ்வளவு? கிலோ 400.
இது விலை கூட.
ஆ
அள்ளி சொப்பின் பேக்கு புறையா தரலாம் 500 ரூபா. இது கொஞ்சம் விலை கூட.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டுவாய்க்கால் பாலத்தின் இரண்டு புறங்களுக்கும் வந்து நாங்கள் காணொலியை பதிவு செய்திருக்கிறோம். இதுதான் இன்றைய நிலைமை.
அங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம்.
இது கடிக்கும் தம்பி, கையில் பட்டா கடிக்கும்.
ரெண்டு பேருக்கும் பாப்பா உங்களோட அதிர்ஷ்டத்தை கபாரியா பெரிய மீன். இந்த இனமே அழியோணுமென்ற இது இந்த இனமே அழியோணுமென்று இருக்கிறோம்.
ஏ
இது வந்து இறாலுகள் எல்லாம் தின்றது சாமான்.
இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க.
எடுக்கிறீங்களா?
ஆனா சந்தைக்கு எல்லாம் இந்த மீன் விக்கிறவங்க
விற்கிறவங்க சரி,
கொட்டி அடுத்து போடுங்க. பாவம். இந்த இருக்கடா.
இது நாங்கள் சாப்பிட்றதும் இல்லை. இங்க ஒரு தரம் வாங்க
நீங்க சாப்பிடல, நாங்க சாப்பிடல. ஆனா இதுக்காண்டி கொஞ்சம்
வாங்குறேன், இங்க வாங்குறேன்.
தெரியாதா? என்ன கதையை காணிங்க.
பம்பெல்லாம் மீன் வாங்குறாங்க.
அதை போடு. இதை போடுங்க.
எனக்கு
இதை போடு.
இந்த ராவை
ஐயையோ, அங்க அடிப்பான் எனக்கு.
என்னக்கா சின்னனத்துக்கு போட்டு நிற்கிறீங்க?
அது சும்மா தான் போடுறேன் உங்களுக்கு.
சும்மா என்ன சின்னனை போடுறது?
மூணு பெருசு. அந்த ராணை மட்டும் எடுத்துட்டாங்க, அவன் எனக்கு அடிப்பான்.
எங்களுக்குனே வந்திருக்கு போல. என்ன பாருங்க, இரும்பு சைஸு செத்துட்டுண்ணே. ம் எல்லாரும் பாலம் பார்க்க வராங்க. பாலம் பார்க்க போகிறாங்களே. வேலையை ஆரம்பிக்கிறதுக்கான இயந்திரங்கள்லாம் வந்து நிற்கிதுன்னு நினைக்கிறேன். டெலிகாம்காரவங்க வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் vattuvaaikaal பாலத்தை தான் இன்றைக்கி காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடுமையான சேதம் அடைஞ்சிருக்குது. இப்போதைக்கு இது வழியான இப்போ எந்த ஒரு வாகனமும் போக முடியாத நிலைமையில இருக்குது. நடந்து போகலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி பிரச்சனையாக இருக்குமா இருந்தால் அதுவும் முடியாது. ஸோ mullaitheevuக்கு வர்றவங்க நேரடியாக நீங்கள் உங்களோட பாதையை ஒட்டு சுட்டான் வழியாக நீங்கள் பிளான் பண்ணுறது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஓகே, நிச்சயமாக இந்த காணொலி நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.